சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதரே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்துதிசதசிரகா சித்தமத்யாவயந்தி சோர்ச்சிஷ்டாயாம் ஸ்ரதிநிகலிதம் யாவராத் கிருத்யபுந்தே புராருஸ்யை நமயிரம் பூஜையே வாஸ்து பூஜகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னிருப்பாவை பொன்பதியம் இன்னிசையால் வாடிக்கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக்குடத்தாளைச் சொல்லு சூடிக்குடத்து சுடற்கொடியே தொல்பாவை ஆடி இரவல்ல பல்விளையாய் நாடி நீ வேங்கிறவர்க்கென்ன விரை என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கு. கத்துக்கரவ கணங்கள் பலகரந்து செத்தார் திரளியச் சென்று சிறுச்செய்யம் குற்றமன்னில்லாத கோவதரதும் பொற்கொடியே உத்தரவல் புல் புறமேலே போகராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து என் முத்தம் புகுந்த முகில் வண்ணன் பேர் பாடா சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்து குறுங்கும் பொருளேலோரெம்பாவாய். முதலைந்து பாசுரத்தாலே பகவத் சுப்பிரபாதம், மேலேந்து பாசுரத்தாலே பாகவத சுப்பிரபாதம். மேலைந்து பாசுரத்தா முடிஞ்சு போச்சது. இன்னையிலிருந்து பரம பாகவதாள் சுப்பிரபாதம். யாரு பரம பாகவதாள் அப்படின்னு கிருஷ்ணர் ரொம்ப சமானமாக இருந்து பக்கத்திலேயே இருந்து அவருக்கு என்ன ஐஸ்வர்யுடையவர்கள் அப்படி அவன் வருது நான் என்ன போறது அவனே வரட்டும் கண்டிருக்கிறான். முத்தாக்கு எம்பெருமானுக்கென்னம் அதிகமான ஐஸ்வர்யத்துடையவர்கள் அது சொல்லிட்டு வர. பின்ன சொன்ன 5 பேர் பாகவதாள், இப்ப சொல்வர் பரம பாகவதாள் 5 பேர். ஐயைந்தும் ஐந்தும் அறியாறு மாணவர்கள் எப்படின்னா ஐ பெருமாள், 5 பாகவதாள், ஐந்தும் பரம் பாகவதாள். அதிகாரவர்கள் பையம் சுமப்பெரும் பம்பு, பூமி சுமக்கிறதே பம்பது அப்படின்னு பாசுரம். இந்த பலஸ்கிருதியில் ஒரு தையை கோர தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அதிகாரமானதை பையம் சுப்பெரும் பம்பு என்ற மாதிரி அதுக்கு அர்த்தம் சொன்னேன். 15 பாசுரம் வராதுவா. அப்புறம் மேலே ஐ ஐந்தும் ஐந்தும் அது கடைசிக்கு வருது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா ஆபிஜாத்தியத்தாலும் குலத்தாலும் ஐஸ்வர்யத்தாலும் கண்ணர் கண்ண அந்த வசுதேவன் இருக்கானே அப்பா, அவனுக்கெல்லாம் ஐஸ்வர்யம் உடையவள் இந்த பெண் பிள்ளை. யாரு? கத்துக்கரவ கணங்கள் பல கரந்து, கத்து கண்ணு மாதிரி இருக்கிறான் மாடு, எட்டு ஸ்பரிசத்தால் எப்படி இருக்கிறான் அப்படின்னு என்ன, வயசான் மாடுகள்ல எந்த மாதிரி பரமரத்துக்குள்ள எல்லா பஞ்சமிஷ காலம் இருக்காளோ அவளை வளர்த்து இல்லை, எல்லாம் 25 வருஷமே எல்லாருக்கும். இங்கன்னும் போச்சுன்னா நமக்கெல்லாம் அந்த இந்த லோகத்தில் இருக்கிறவாளுக்கு பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிரிவு வேண்ட ரங்கமாநகரலானேன் அழுதா இருக்கிறார். ஆனா அங்க போன என்ன அது என்ன உல்டா, என்ன உல்டா அப்படின்னா பசி இல்லை, தூக்கம் இல்லை, வளர்ச்சி இல்லை, சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, காலம் இல்லை. அப்படின்னு என்ன, எல்லாம் ஒரே மாதிரி இருக்க உறங்கெங்கயுமே சம்பூர்ணமாக. நமக்கு அப்படி இருந்தா நாம அந்த மாதிரி பண்ணலாம், அதுக்கே பிரயத்தப்பட்டு. அந்த மாதிரி இங்கே கற்று கன்றுகள் மாதிரி கறவைகள் ரெண்டு இல்ல, கணங்கள் பல. கணம் பண்ணா ஒரு ஒரு டீம், அவர்தான் பலகணங்கள். கறந்து செத்தார்த்திரலைய சென்று சிறை செய்யும். அது ராமர் கதையை சொல்றார். ராமர் கதை எப்படின்னா, ராம அந்த ராவணனுக்கு அநேக அவகாசங்கள் கொடுத்து தானே போய் சாத்திரத்தோடு சித்தம். அந்த மாதிரி செத்தார் திரள் அடியா, சத்துருக்களுடைய பலமடியா சென்று சிரிச்செய்யும், தாங்களே போய் தம் சௌரியத்தை காட்டி சென்றபடுகிறவாளே தவிர ராம மட்டும் காத்து இருக்க மாட்டா. அப்பேர விட்டா சென்று சிறை செய்யும் யுத்தம் பண்ணபடியான குற்றமன்னில்லாத கோவதரதம் பற்கொடியே, குற்றமே இல்லாத கோபாலசிரேஷ்டனுடைய பெண் அவர்களை. அப்படின்னு என்ன, வசுதேவருக்கும் நெருக்கமான சம்பத்து உடையவள். பரம பாகவதம் சொல்லுவோம் இல்லையா, பரம கிட்ட இருக்கிறவா பரம பாகவதா, பாகவதா பெருமாள் பேர் சொல்றவா, பரம பாகவதா பெருமாள் கிட்டாவே இருக்கிறவா. ஆகையினால் அப்பேர் விட்ட பெண் பிள்ளையே குத்தமன்றில்லாத கோவதரதம் பற்கொடியே. என்ன குத்தம் அப்படின்னு என்ன, உனக்கே நாமாழி செய்வோம் தேசத்தை பாரதந்திரத்தை சம்பூர்ணமாக உடைய நடக்கட்டும், நடந்து நடக்கட்டும், அவனே விரட்டு வேணும் நான் என்று ஒரு பிரயத்தனம் வந்து முயற்சியே இல்லையே. அந்த மாதிரி இருக்க முடியாத ஒரு பெண் பிள்ளை பொற்கொடியே, பேர் பெற்றவனுடைய பெண் பிள்ளை அவர்களே.
புத்தரவல் குல் புதுமையிலே பூதராய். சரி, இந்த தேக சௌஷ்டவத்தை சொல்றார், நீ வந்து எழுந்திருக்க வேண்டும், வர வேண்டும், போதராய்னு வர வேண்டும் என்ற அர்த்தம். சரி, எதுக்காக சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து இந்த அம்மா எப்பேர் பெற்றவள் உள்ளே இருக்கிறவா பாகவத சமிருத்திக்காக ஆசைப்படுறவள் எல்லாரும் வந்துருக்காளா பார், ஏதாவது ஒண்ணு புரிஞ்சாலும் நான் வரதில்லை அப்படின்றவா. அதுக்கோசரம் பாகவத சமிருத்திக்காக அவ எல்லாம் வந்திருக்கார் பார். புதுமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாடா. யாரும் போயில்லை, ஏதாவது வந்திருக்கா, இங்கேயே இருக்கா, ஒன்னை சேர்த்து தான் போகணும், ஒன்னை விட்டு யாரும் போறாளா? எப்பேர் விட்ட ஈஸ்வரனுடையவள் நீ போனதானே, நீ வந்ததானே நமக்கு கண்டுபிரான் அருள் புரிவான். எங்கே? பாவக்கடத்துக்குள்ளே. பாவக்கடம் புக்கு இது மூணாவது பாசுரத்துக்குள்ள என்ன சொல்றா? மாறுவருடன் மண்ணு கிடந்திருங்கம் சீரிய சிங்கம் மிருகத்து தீ விடுத்து வேறு விருப்பங்கள் பாடும் பேர்ந்தறி மூறி நிமிர்ந்து புறப்பட்டு நடடகை காட்டி போதுரமா போலே நீ வந்து பாவக்களத்தில புக வேண்டியது பாசுரம் வருது. அந்த மாதிரி அங்கதான் நமக்கு அருள் பெற வேணும். ஏகாந்தமா வாழ்ந்தால் சரஸ்ல புரியணும் அப்படின்றார். ஆகையினாலே என்ன பண்ணாங்க அப்படி அங்க வந்து என்ன பண்ணாங்க, ஏன் நான் வந்து அப்படின்னா சுத்தத்து எல்லாரும் வந்தாரான் சமிருத்தி பாகவ சமிருத்தி காசப்படும் பெண் பிள்ளையை முகில்வண்ணன் பேர் பாடா நாசங்கீர்த்தனத்து பெண்ணா மேகஷியாமம் பீதகுவிசேஷவாசம் ஸ்ரீவத்சாந்தம் கௌஸ்துபோத்வாசகாந்தம் புண்ணியோபேரம் புண்டரீகாயதாட்சம் கிருஷ்ணம் வந்தே சதோலோகநாதம் தியானஸ்லோகம் சதம் நாம் கண்டது. மேகஷியாமம் அப்படின்னா முகில் வண்ணன் டிரான்ஸ்லேஷன் தமிழ் பெருமாள் பாடுறான். அதுக்கோஸ்க்கு யாரு பாடணும்? மேகஷியாமம் பீரகவிசேஷவாசம் என்கிறபடி அவனை பாடி நின்முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாடா. நான் இத்தனை பேர் வந்திருக்கச்சே, சித்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி அசங்கிறது இல்லை, இந்த பக்கம் திரும்ப மாட்டாய், பேசுறதும் இல்லை, அசங்கிறதும் இல்லை, பேசுறதும் இல்லை. உனக்கு செல்வம் எப்பேற்பட்ட செல்வம், எந்த செல்வம் அவனே வரட்டுமே, நானும் வரணும், எனக்கு எல்லாம் சுபூர்ணமாக இருக்கு, எனக்கு ஆச்சாரியால் இருக்கா, ஆச்சாரியாதீனம் மோட்சம், கர்மாதீனம் தேகாத்திரை, இப்படி கிடந்திருக்க ஒரு பெண்ணை. அந்த பெண் பிள்ளையே சித்தாரே பேசாதே இந்த செல்வம் உடைய பெண்டாட்டி, அதே செல்வம் இவாளுக்கு என்னன்னா கண்ணனுடைய கிருபை வந்தவர்களுக்கு சர்வம் சமாப்தாகா அப்படின்னு, கிருஷ்ணனுடைய கிருபை இருந்தால் எல்லா காரியம் முடிஞ்சு போச்சுன்ட்டு ஒரு ஸ்லோகம் வருது பாகவதத்துல, பாரதத்துல வருது. அந்த மாதிரி கிருஷ்ணனை எல்லாம் அனுபவிச்சு படுத்திருக்க முடியாத பெண்டாட்டி ஆட்டிகளே பேசாதே செல்ல பெண்டாட்டி நீ எத்துக்குறுங்கம் ஏன் ஏன் தூங்குறாயின்னா பார், ஏகாந்தமாக தூங்காதே. கைவல்யார்த்திகள் ஐஸ்வர்யார்த்திகள் பகவத் மூணு பேர். எதை சொல்றது கீதையில? ஐஸ்வர்யார்த்தி பெருமாளை பிரார்த்திக்கிறான், ஐஸ்வர்யம் உடனே அபகரித்து போயிடுறான், பெருமாளை இருக்க மாட்டானா. கைவல்யார்த்தி அப்படின்னு ஆத்மா பார்த்து ஆத்ம சாட்சாத்காரம் பண்ணி ஆத்ம சந்தோஷத்துல இருக்கிறவன் அவன் தான் ஏகாந்தமா இருக்கிறவன். கோஷ்டி இருக்கிறவன் அதெல்லாம் வேண்டியதில்லை. அவளை என்ன உடம்னா கூடியிருந்து குளிர்ந்தேல வரும்போவாயின்னு இருக்க வேண்டியவன். அதனாலே நீ எத்துக்குறங்கும் ஏகாந்தமாக இருக்கிற லோகாந்தமாக வந்திருக்கணுமே, எத்தனை பேர் வந்திருக்கணுமே, தயவு செய்து வர வேண்டியது. எத்துக்குறங்கும் பொருளை வரும்பாவா, இது பொருளல்லா இதில் வரும்பாவாய் பாதபூர்ணம் எல்லாத்திலையும் வருது. ஆகியனாலே பிரார்த்தித்து இந்த பெண் பிள்ளை இம்பார்ட்டன்ஸ் என்ன, இவளால் என்ன காரியமாகும், கண்ணன் எவ்வளவு செய்து நமக்கு இது பண்ணுவான், இவள் அவயவ சுதந்திரம் என்ன, அவயவ சுதந்திரத்துக்கு என்ன சொல்றாரு இங்கே? உத்தரவல் குரு பரமையிலே போதராய் அப்படின்னு அவயவ சுதந்திரத்தை என்று சொல்லி எல்லாம் எல்லாம் இருக்கு. சௌந்தரிய சௌகுமாரிய லாவண்ய யௌவனாதி அனந்த குண திவ்ய ரூபாந்திரம் அத்தனையும் வர்க்கம் இருக்கு. ஆகையினால் செருக்கொடை படுத்திருக்காய், அவன் ஏகாந்தமா படுக்காதே, அடியவங்கள் துணையில் வர வேண்டியது. இவன்றால் தான் நமக்கு கண்ணன் அருள் புரிவான். ஐயா அது என்ன சொல்றது? அருள் பெறுவார் அடியார் தம்முடைய நேர்க்கு. இவளெல்லாம் அடியார்கள் அருள் புரியத்துக்கு நீ வர வேண்டும். ஆழியான் அருள் தருவான், அது நமது விதிவகையே. அப்ப நாம் சொன்ன மாதிரி அவன் கேட்கிறான். நமது விதிவகையே அப்படின்னு நான் சொன்ன மாதிரி கண்டு வரான் கேட்க, நாங்கள் சொன்ன மாதிரி அத்தனை பேர். அது என்ன, அவன் பக்தி சபலன் கண்டுகிறான். ஆகையினாலே நாம் என்ன சொன்னா அந்த மாதிரி கேட்கிறான். அதனால் நீ வர வேண்டியது. உன்னிட்ட அந்த சக்தி இருக்கு, உன்னிட்ட அந்த தபஸ் இருக்கு. ஸோ பரம பாகவதத்துவை நீ வர வேண்டியது என்று வாசனம் முடிக்கிறார். கான்செப்ட் என்ன இதுல? எல்லாரும் சேர்ந்து திருவாராதனம் பண்ண வேண்டியது. இது நான் ஒத்தனை திருவாராதனம் பண்றேன் இல்லை, நான் பண்ண திருவாராதனத்தை சாட்சி புத்தாளாய் இருக்கணும். யாரா இருக்கணும்? நித்தியசூரியர்கள் இருக்கணும், பாகவதா இருக்கணும், பரம பாகவதா இருக்கணும், நித்திய முக்தாத்மாக்கள் இருக்கணும், பிராட்டி மார் 3 பேரும் இருக்கணும். ஸ்ரீ பூ நீலா சமயம். அப்பதான் ஒரு விவகாரத்துக்கு சாட்சி வா உக்காண்டிருக்கிறதுனால ஈவன் அவளுக்கும் தெரிஞ்சு அவ மூலமா எல்லாருடைய கிருபையும் நமக்கு கிடைக்கும். இந்த விஷயத்தை சொல்லி அதுக்கோசரம் இத்தனை பேர் மொத்தத்தால எழுப்பிண்டு கூப்பிட்டு போறா. ஏகாந்தமானது கைவல்யார்த்தர்களுக்கு, லோகாந்தமானது கோஷ்டியாக பாடுறது, அடியார்கள் குழாங்களை உடன்கூடு என்று சொல்வது, எல்லாரையும் சேர்ந்து ஆடுறது சுந்தரனுடையானது ஆண்டாள் கோஷ்டியாருக்கே பிரதானமானது. இந்த விஷயத்தை சொல்லி இன்னொரு பெண் பிள்ளை எழுப்பி போறா. அஸ்மின் ஆரம்பாம் எரிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வெல்லோரையத்தாம் வந்தே குரு பரம்பராம்.